சினிமா பேசும்போது மற்ற நா ஸ்டேட்லாம் வந்து பயங்கரமான படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்போது, பெரிய பெரிய படங்கள் காந்தாரா மாதிரி, கேஜிஎஃப் மாதிரி, பாகுபலி மாதிரி படங்கள்லாம் ரிலீஸ் ஆகும்போது அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு ஒரு கமெண்ட் போடுவாங்க, தமிழ் சினிமாவே இந்த மூணு பேர்னால தான் வந்து அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி வந்து மூணு பேர் பேர் போடுவாங்க. Pa Ranjith கூட பக்கமாக அவருடைய மனசில் இருக்கிற அந்த வலியை வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தார். அதுக்கு உண்டான காரணத்தையும் அவர் சொல்லியிருந்தார். என்னமோ திடீர்னு வந்து ஏதாவது ஒன்று ஓடிச்சுன்னா வெற்றிமாறன் அவர்களையும் அதே மாதிரி என்ன வந்து என்னோட படங்களையும் மாரி செல்வராஜ் படங்களையும் சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான காரணம் என்னென்னா, நாங்கள் வந்து தலித்திய அரசியல், அதே மாதிரி சமூக நீதி சம்மந்தப்பட்ட படங்கள், அரசியல் சம்மந்தப்பட்ட படங்கள், எங்களுடைய வழிகள் சம்மந்தப்பட்ட படங்கள் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது வந்து பல பேருக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகுது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து எங்கள் மேலே வந்து ஒரு அழுத்தத்தை உருவாகுது. நான் வந்து வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் ஒரு படம் பண்ணுறேன். வெற்றிமாறன் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் படம் பண்ணுறாரு. மாரி செல்வராஜ் வருஷத்துக்கு ஒரு படம் தான் பண்ணார். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட இரநூறு படங்களுக்கு மேலே வந்திருக்கு. மூணு வருஷங்களில் அறுநூறு படங்கள் வருது. ஆனால் எங்கள் படங்கள் மட்டும் தான் அவங்களை பாதிப்புக்கு உள்ளாக்குதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து உருவாகுது. இதில் என்னன்னா, நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம யோசிக்கிற விஷயம் என்னன்னா, இவங்க யாரையுமே வந்து படம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதோ, இல்லை இவங்களோட படங்கள் வந்து சரியில்லைன்னு சொல்கிறதோ, அதுக்கு வந்து எல்லாருக்கும் விமர்சன ரீதியான வந்து ஒரு உரிமை இருக்குது. இப்போ நான் ஒரு படம் பார்க்க போகிறேன், என்ன வந்து நூற்றி இருபது ரூபா செலவு பண்ணி ஒரு படம் பார்க்க போகிறேன்னா எனக்கு அந்த படம் நல்லா இருக்குதா நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கு உண்டான முழு உரிமை எனக்கு இருக்குது. ஆனால் இவங்க இந்த கருத்தை சொல்கிறோம்ல, அந்த கருத்தை அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற வந்து துடிக்கிறாங்கல்ல. ஸோ என்னுடைய வழியை நான் சொல்கிறேன்னு சொல்லி வந்து ஒரே ஃபார்மேட் ப படங்கள் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுக்குண்டான வியாபார எல்லை எந்த அளவுக்கு போகுதோ அந்த வியாபார எல்லை வரைக்கும் அவங்க அந்த படத்தை பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு மாற்றி தான் ஆகணும், அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. இப்போது தமிழ் நாட்டுக்குள்ளே வந்து குறிப்பாக அந்த ஆப்போசிட்டாக வந்து இவங்களுக்கான விமர்சனம் வைக்கிறவங்க வந்து சொல்லுகின்ற வார்த்தை என்னென்னா, நீங்கள் படம் பண்ணுறீங்க, பட் ஆனால் அந்த படங்கள் எல்லாமே சமூக நீதி கருத்துக்களை பேசும்போது ஒரு ஒரு சார்ந்து இருக்குதோ, உங்களோட வழிகளை தான் சொல்கிறீங்க. அந்த வருஷம் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ஒரு சம்பவம் நடக்குது, தொண்ணூத்தெட்டில் ஒரு சம்பவம் நடக்குது, எழுபதுல ஒரு சம்பவம், அறுபதுல ஒரு சம்பவம்னு ஒரு சம்பவத்தை வந்து கொண்டு வந்து வைக்கிறீங்க. ஆனால் அந்த சம்பவங்கள் நடந்த ஆட்சிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த வரலாற்றுகளை வந்து சில திரிபுகள் வருது. இந்த கே இந்த ஜாதிகாரன் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தானா அந்த ஜாதிகாரன் நீங்கள் மென்ஷன் பண்ணுறதை மறந்துடுறீங்க, அதை வந்து அவங்கள ஒரு விரோதி மாதிரியே காட்டுறீங்க. எந்த சாதி சார்ந்தவங்க வந்து உதவி செஞ்சாங்களோ அவங்களே விரோதியாக காட்டுறீங்க அப்படிங்கிற விமர்சனங்கள் அவங்க மேலே வந்து வைக்கப்படுது. அப்போ வரலாற்று திரிபுகள் ஏற்படுது. இந்த மாதிரி வந்து சமூக நீதி கருத்துக்களை வந்து ஒரு படம் பண்ணுது. அதே மாதிரி இயல்பு வாழ்க்கையில் நிஜமாக நடந்த ஒரு சம்பவத்தை வந்து படமாக பண்ணப்படும் போது அது மேலே வந்து என்ன மாதிரி விமர்சனங்கள் வைக்கப்படும்னா, உண்மைக்கு புறம்பாக சில விஷயங்கள் வந்து அதில் சித்தரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரும். கண்டிப்பாக வரலாற்றை எடுத்து அப்படியே படம் பண்ண முடியாது. இப்போ இருவர் அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறாங்க, அதில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் அதே மாதிரி கருணாநிதி அவர்களுடைய லைஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் பண்ணி படம் பண்ணப்படுச்சு அப்படின்னு சொல்றது அதை நேரடியாக சொல்லவே மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துடைய பேஸ் பண்ணி தான் படம் எடுக்கப்பட்டிருக்குன்னு ஊர் உலகத்திற்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அது அப்படியே எடுக்க முடியுமா சினிமாக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இயல்பு வாழ்க்கையிலேருந்து அந்த இயல்புக்கு அவங்களுடைய அந்த ஒரிஜினல் கேரக்டர்லேருந்து பெரிய அளவுக்கு விலகி போகாமல் வரலாற்றை பெரிய அளவுக்கு திரிக்காமல் வந்து அந்த படங்கள் எடுக்கப்படுறதுனால அது மிகப்பெரிய அளவுக்கு வந்து பேசப்படுச்சு. அந்த நேரத்தில் படம் ஓடப்பள்ளினாலும் ஒரு கல்ட்டு மூவியாக இருவர் திரைப்படத்தை இது வரைக்குமே எல்லாருமே பார்க்குறாங்க.
மோகன்லால் சார் தன்னுடைய பெஸ்ட் மூவியாகவும் அதை பார்க்குறாரு. ஸோ Pa Ranjith அவருடைய லைஃப்லேயே வந்து பெஸ்ட் மூவி நீங்கள் எடுத்துகிட்டு எல்லாத்துட்டையும் சொன்னீங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணமாக ஒரு படத்தை சொல்லுவாங்க. அது மெட்ராஸ் படத்தை சொல்லுவாங்க, சார்பட்டா படத்தை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ரெண்டு திரைப்படங்களுமே ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான திரைப்படங்களாக மாறுச்சு. ஏன்னா அந்த படம் வந்து என்னதான் கான்ட்ரவர்சியான அரசியலை சொன்னாலும் தன்னுடைய பக்கத்தில் இருக்கிற தவறுகளையும் சொல்லிச்சு, அடுத்தவங்க பக்கத்தில் இருக்கிற தவறுகளையும் சொல்லிச்சு, ரெண்டையும் மென்ஷன் பண்ணி சொல்லிச்சு. ஆனால் சில திரைப்படங்கள் என்ன பண்ணுதுன்னா வெறும் ஒரு சார்ந்து பேசுகின்ற மாதிரி மற்ற அத்தனை பேரையுமே ஒரு பொது சமூகத்தை வந்து எல்லாத்தையுமே வந்து எப்படி இவங்களை மட்டும் சரியானவங்களா காட்டி மற்ற எல்லாத்தையும் தவறானவங்களா சித்தரிக்கப்பட்ட விஷயமா காட்டுச்சு. மாரி செல்வராஜ் எடுத்துக்கங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா பரியேறும் பெருமாள் படம் வந்து ஒரு மிக அழுத்தமான ஒரு கதையை வந்து சொல்லிச்சு. ஆணவ கொலையை வந்து எதிர்த்து வந்து படம் சொல்லிச்சு. அதாவது ஒடுக்குமுறை அப்படிங்கிற விஷயத்த சொல்லிச்சு. சாதி ரீதியாக எந்த அளவுக்கு முடக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழுத்தமாக சொல்லிச்சு. அல் எல்லாருமே அந்த படத்தை ரசிச்சாங்க, ரொம்ப ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து கொண்டாடினாங்க. தொடர்ந்து அந்த மாதிரியான படங்கள் மட்டுமே செஞ்சுக்கிட்டு வரும்போது கண்டிப்பாக அவர் மேலே ஒரு ஸ்டீரியோடைப் வரதான் செய்யும். அவர் ரொம்ப அதுக்கு ப்ரெஷருக்குள்ளேயே அவரும் சொல்றாரு, நான் வந்து இதுக்காக தான் சினிமாவுக்கு வந்திருக்கேன், என்னுடைய வழிகளை சொல்றதுக்காக தான் சினிமாக்குள்ளே வந்திருக்கேன், அதை என்னால் எவ்வளோ முடியுமோ நான் அழுத்தி சொல்லிக்கிட்டே தான்டா இருப்பேன் அப்படின்னு இப்போ மாரி செல்வராஜ் சொல்லுவார். தாராளமாக சொல்லுங்க, ஆனால் விமர்சனம் பண்றவங்களை ஏன் விமர்சனம் பண்றீங்கன்னு கேட்காதீங்க. அதுதான் மேட்ரு. நான் சொல்ல வர விஷயம் தான், ஏன் விமர்சனம் பண்றீங்கன்னு கேட்காதீங்க. நீங்க ஒரு கருத்து சொல்றீங்கன்னா அதற்குண்டான எதிர்ப்பான ஒரு கருத்து கண்டிப்பா வரும். அந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன் எங்களை எதிர்க்கிற அப்படின்னு கேட்காதீங்க. எதிர்த்தாதான் நீங்க செஞ்சிருக்க விஷயம் சரின்னு அர்த்தம். புரியுதுங்களா? நீங்க சொல்ல வந்த கருத்தை ஒருத்தன் எதிர்க்கிறான்னா அப்போ யாரோ ஒருத்தனுக்கு அது தூண்டுது, யாரோ ஒருத்தனுக்கு அது பெயின்ஃபுல்லா இருக்கு, அப்போ அவன் எதிர்த்து கேள்வி கேட்க தான் செய்வான். ஸோ அப்போ என்ன பண்ணுவான்னா, உங்களுக்கு ஆப்போசிட்டா ஒருத்தன் படம் பண்றான்னு வைங்க, அந்த படத்து மேல நீங்கள் விமர்சனம் வைங்க, தப்பே கிடையாது. நீ உங்க படத்து மேல விமர்சனம் வைக்கிற மாதிரி நீங்களும் விமர்சனம் வைங்க. எங்களை ரெண்டாயிரம் வருஷமா ஒடுக்கிட்டாங்க, எங்களை வந்து பத்தாயிரம் வருஷமா ஒடுக்கிட்டாங்க, ஓகே. சட்டப்பூர்வமான விஷயங்கள் கிடைத்த பிறகும் கூட இந்த சமூகத்துல இன்னும் சமநிலை வந்து கிடைக்காமல் இருக்கிறது நம்மளோட துரதிருஷ்டம். அதுக்குண்டான காரணம் என்ன? அரசியல் கட்சிகள் தான். ஆனா இங்க இருக்கிற அரசியல் கட்சிகளை நீங்க எந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்றீங்க, எந்த கட்சிக்கு ஆப்போசிட்டா நிக்கிறீங்க அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியுது. எல்லா கட்சியும் எதிர்க்கிறீங்களா? எல்லா கட்சியோட ஆட்சியில் இருக்கும்போது ஒரே மாதிரி எதிர்ப்பை வந்து நீங்க தெரிவிக்கிறீங்களா? சமூகத்துல வெறும் சினிமாக்குள்ள மட்டுமே நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை விதைச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அது சினிமா சினிமாவாக பார்க்கப்படும். நீங்க சினிமாவில் ஒரு மாதிரியும் நிஜ வாழ்க்கையில் ஒரு மாதிரியும் இருக்கும்போது கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க வந்து எதிர்ப்பை நீங்க கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாது. அதுதான் உண்மை. இதை நம்ம சொன்னோம்னா நம்ம என்னமோ ஒரு சார்ந்து பேசுறோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து நம்மகிட்ட கருத்து வச்சாங்க. நம்ம ஃபேஸ்புக்லேயும் ஒரு கமெண்ட் போட்டிருந்தேன், நீங்க என்ன ரீதியான கருத்துக்களை வேணாலும் இழுத்து வைங்க, அது எந்த வித தவறுமே கிடையாது. எங்களை அமுக்கிட்டாங்க பிதுக்கிட்டாங்க அப்படிங்கிற கதைகள் எல்லா ஜாதிகளுமே இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா ஜாதிகளுமே அமுக்கப்பட்டது தான், பிதுக்கப்பட்டது தான், ஏதோ ஒரு ஜாதினால. நீங்க வந்து உயர்ந்த ஜாதின்னு சொல்லிட்டு இருக்கிற அவனும் பெரிய ஆட்கள் மூலமாக, அவங்களுக்கு மேலே இருக்க ஒருத்த மூலமாக கண்டிப்பாக அமுக்கப்பட்டிருப்பான், பிதுக்கப்பட்டிருப்பான். அதையும் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுமே அமுக்கப்பட்டிருக்குது. எப்படி ஒரு அறுநூறு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா முகலாயர்கிட்ட அமுக்கப்பட்டிருக்குது, அப்புறம் ஆங்கிலேயர்கிட்ட அமுக்கப்பட்டிருக்குது, இது எல்லாமே நடந்திருக்குது. நம்ம என்ன பண்ணிட்டோம், ஒவ்வொரு முகலாயர்கிட்ட அடிமைப்பட்டு கிடக்கும்போது நம்ம எல்லாரும் அமைதியாக உட்காந்துட்டு கிடந்தோம். அதுக்கப்புறமேட்டு ஆங்கிலேயர்கிட்ட அடிமையாக இருக்கும்போது நம்மளால ஒரு ஒரு உத்வேகத்துக்கு வர முடியல. அதுக்கப்புறமேட்டு சுதந்திர போராட்டம் வரும்போது எல்லாருமே ஜாதி, மதம், இனம், மொழி எல்லாத்தையும் தாண்டி வந்து போராடி அதுக்கப்புறம் நம்மகிட்ட சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போயிட்டோம். என்ன பண்ணிக்கணும், அந்த இந்தியன் அப்படிங்கிற உணர்வு நமக்கு பொதுவான ஒரு எதிரி வரும்போது ஒழுங்காக இருந்துச்சு. அந்த பொதுவான எதிரி போன உடனே நமக்குள்ளேயே சில எதிரிகளை உருவாக்கி உருவாக்கி ஜாதியாகவும் மதமாகவும் பிரிஞ்சு கிடக்குறாங்க. இங்கே ஜாதியை ஒழிக்கிறதுக்கு வந்துருச்சு, ஒரு கட்சி வந்துருச்சு, ஒரு இயக்கம் வந்துருச்சு அப்படின்னு சொன்ன பிறகுதான் இங்கே ஜாதிய சங்கங்களே அதிகமாக மாறுச்சுன்னு சொல்கிறாங்க. இது ஃபேக்டுவலாக நீங்கள் உண்மையாக இருக்கா இல்லையான்னு சொல்லி பாருங்களேன். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு சங்கம் இருக்குது, அந்த சங்கத்தை வச்சு அந்த ஜாதியை வந்து காப்பாற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை தான் உருவாயிருக்கு. ஸோ இந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை யாரும் அழுத்தமாக பேசுறதில்ல. ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க, இந்த சின்ன கவுண்டர்னு படம் வரும்போது உங்களுக்கு பிரச்சனை வரலையா, தேவர் மகன் படம் வரும்போது உங்களுக்கு பிரச்சனை வரலையா, அப்புறம் விருமாண்டின் படம் வரும்போது உங்களுக்கு பிரச்சனை வரலையா? வந்தது. என்ன மாதிரியான பிரச்சனை வந்துச்சுன்னா, நீங்கள் பொது சமூகம் எங்களுடைய சமூகத்தோட பேர் வச்சிருக்கீங்கன்னு பிரச்சனை வந்துச்சு. அந்த எல்லா படங்களையுமே யார் ஹீரோ யார் வில்லன் தேடி பாருங்க. அதே சின்ன கவுண்டர் படத்துலையும் அதே கவுண்டர் ஜாதி சேர்ந்தவன் தான் வில்லனாக இருப்பான், தேவர்லேயும் வந்து தேவர் சம்மந்தம் தான் வில்லனாக இருப்பான். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கவுங்க ஜாதிக்குள்ளே இருக்கிற நல்லவனையும் அவங்கவுங்க ஜாதிக்குள்ளே இருக்கிற கெட்டவனையும் ஒப்பிட்டு பார்த்து அதுக்குள்ளே ஒரு க கதையை வந்து பண்ணாங்க. ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, அது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியான விஷயத்தை வரல. அப்போ என்னன்னா, எங்கள் எங்கள் ஜாதிக்காரனையும் தப்பாக காட்டுறேன்னு கேட்கல, ஜாதிக்கு ஜாதி சண்டை போட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, சிம்பிளாக சொல்கிறேன், இது நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் இருக்கிற நல்லவனையும் கெட்டவனையும் இந்த சமூகம் அடையாளப்படுத்தணும். நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு வித்தியாசமான சாதிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை வந்து காட்டுறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே இருக்கிற நல்லவங்களை அழுத்தமாக பதிவு செய்யணும், கெட்டவங்களை அதிக அது அழுத்தமாக பதிவு செஞ்சுட்டே இருந்தோம்னா இந்த சமூகம் என்ன ஆயிரும் அப்படின்னா அது ஒரு கான்ட்ரவர்சியான சண்டைக்குள்ளேயே தான் உருவாகிட்டு இருக்குமே தவிர ஒரு முடிவை நோக்கி நகராது அப்படிங்கிறத இங்கே இருக்க இயக்குநர்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவாக எப்படி சொல்றதுன்னா, சினிமா அப்படிங்கிற இடம் வந்து ஒரு இருட்டறைக்குள்ளே உட்காந்து நம்ம எல்லாருமே பார்க்குறோம். எவன் நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கோம் என்ன சாதி, என்ன மதம், என்ன இனம், என்ன மொழின்னு வந்து யோசிச்சு யாருமே படம் பார்க்கறதில்ல. ஒரு பொதுவான இடமாக சினிமா இருக்குது. ஒரு காலத்தில் சுதந்திர போராட்டத்துக்கு என்ன சொல்றதுன்னா அது என்ன விளம்பரம் பண்ணுகின்ற ஒரு விஷயமாக, சுதந்திர போராட்டத்துக்கு அந்த விழிப்புணர்வை கொண்டு வர விஷயமாக தான் சினிமா இருந்திருக்கு. ஒரு காலத்தில் அப்படிலாம் இருந்திருக்குது. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த அபரிமிதமான சுதந்திரத்தை முழுமையாக உணர விடாமல் இன்னும் நம்மளை பின்னோக்கி த நகர்கின்ற ஒரு சமூகமாக மாற்றிட்டு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை முன்னோக்கி நகர்த்துற சமூகமாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வந்து சினிமா ஃபுல்லாகவே வந்து வயலன்ஸை, ரவுடிகளை வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிகளுடைய வாழ்க்கையை வந்து ரொம்ப புனிதமான வாழ்க்கையாக சில இடங்களை வந்து காட்டுறாங்க, அவங்கள ஹீரோவாக காட்டுறாங்க. இது இந்த சமூகத்துக்கு எந்த விதத்தில் பயன்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கணும். இந்த சமூகத்தில் நல்ல நல்ல விஷயங்கள்ல பண்ணிட்டு இருந்த பல பேரை வந்து இங்கே ஹீரோவாக காட்டினா படமே ஓட மாட்டேங்குது. அப்போது நம்ம எதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு தோணணும். ஸோ நம்மளை பின்னோக்கி இருக்கின்ற விஷயங்களை தாண்டி முன்னோக்கி கொண்டு போகிற விஷயங்களை வந்து ஒவ்வொரு படங்களையும் விதைக்கணும்னு நினைக்கிறேன். இந்த மாரி செல்வராஜ் அவர்கள் அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். முதல் சில படங்களை தாண்டி இப்போது பைசன் படம் மூலமாக சில விஷயங்கள் ரொம்ப நல்ல கருத்துக்களை வந்து அவரும் அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. அது ரொம்ப நல்ல விஷயங்களாக தான் இருக்குது. ஒரு பல கட்டங்களை தாண்டி, பல பிரச்சனைகளை தாண்டி ஒரு ஒரு பிளேயர் வந்து எந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழுத்தமாக பதிவு பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லாவும் செஞ்சிருக்காரு. அது ரசிக்கும்படியாக தான் இருக்குது. அது இன்னும் மெருகேற்றணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். உங்கள் கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க.